ஆம், உண்மையிலே எங்களுடைய ஒரு அமானிதம் அல்லது ஒரு பொறுப்பு என்று கூறலாம். வாக்களிப்பது என்பது தலைவரை தெரிவு செய்ய வகையிலே ஒரு ஜனநாயக நாட்டிலே ஒரு குடிமகனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அதிகாரம் வாக்குரிமை. அதனை நாங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது அதனை நாங்கள் இனம் என்றும் மதம் என்றும் பிரதேசம் என்றும் பார்த்து பயன்படுத்தக்கூடாது, அல்லது நன்றி உணர்வுக்காக பயன்படுத்தவும் கூடாது, இன உணர்வுக்காக பயன்படுத்தவும் கூடாது. உண்மையிலே இந்த நாட்டுக்கு பொருத்தமான தலைவராக யார் இருப்பார் என்பதை இந்த இவர்களுக்குள்ளிருந்து நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். மனச்சாட்சிக்கு விரோதமில்லாத வகையிலே எங்களுடைய தேசிய நலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முஸ்லிம் முஸ்லிம் அல்ல என்பது பிரச்சனை இந்த தலைவரை தெரிவு செய்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கக்கூடாது. முஸ்லிம்களுக்கு நல்லதாக இருக்கின்ற வேண்டும் என்று யோசிப்பது பிழை. இந்த நாட்டுக்கு நல்ல ஜனாதிபதி முஸ்லிம்களுக்கும் நல்லவராகத்தான் இருப்பார். இந்த நாட்டுக்கு துரோகம் இழைக்கின்ற மோசமான ஜனாதிபதி முஸ்லிம்களுக்கும் மோசமானவராகத்தான் இருப்பார். ஆகவே இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தலிலே வாக்களிக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் அல்லாஹ்விடத்திலே இந்த வாக்குரிமையை பயன்படுத்துவதற்கு வகை சொல்ல வேண்டும். இந்த என்ன காரணங்களுக்காகத்தான் நான் இவரை தெரிவு செய்தேன். தெரிவு சில வேளை பிழையாகவும் கூடும், அல்லாஹ் தாலா மன்னிப்பான். ஆனால் நான் தெரிவு செய்கின்ற எடுக்கின்ற காரணங்கள் எனது மனச்சாட்சிக்கும் நான் படித்த அரசியலுக்கும் நான் பின்பற்றுகின்ற மார்க்கத்துக்கும் பொருத்தமான வகையிலே அமையும் என்ற நம்பிக்கையோடு இந்த தலைவர் தெரிவுகின்ற அல்லது இந்த ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற வாக்கெடுப்பிலே தனது மேலான வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.